வணக்கம். வாங்க இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு ப்ளவுஸ் லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறது தான். இது வந்து மெயின் துணி, கீழே இருக்கிறது லைனிங் துணி. இது வந்து தண்ணிக்குள்ளே போட்டு எடுத்துகிட்டேன். ஏன்னா இந்த வலுவலுன்னு இருக்கிற துணிகளுக்கெல்லாம் மெயினாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணிக்குள்ளே போட்டு எடுத்துக்கோங்க. தண்ணிக்குள்ளே போட்டு எடுத்து அயன் பண்ணி வச்சுக்கிட்டோம்னாவே போதும். நான் மொத்தமாக நிறைய பேர் கொடுப்பாங்க, எல்லாமே மொத்தமாக அயன் பண்ணி நான் எடுத்து மடித்து வச்சுருவேன். இப்போ வந்து நீள வாக்கில் நாலாக மடிச்சிருக்கேன். இப்போ அளவு ப்ளவுஸில் வந்து கை முதல்ல வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வச்சு பார்க்குறேன். மிஷின் டேபிள்லேயே வந்து நான் ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதில் டேபிள் இல்லை, கட்டிங் டேபிள் இல்லை அப்படின்லாம் கவலை இல்லை, இப்படி மிஷின் டேபிள்லேயே வச்சுக்கலாம். இப்போ இது பாருங்கள், இது 42 இன்ச்சு ப்ளவுஸ்க்கு எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிற இது வந்து 40 இன்ச்சு தான் இந்த ப்ளவுஸு. 42 இன்ச்சுக்கும் இதே மெத்தேட்டில் வந்து நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக துணி வந்து எவ்வளோ 80 பாயிண்ட்லேயே நீங்கள் கட் பண்ணலாம். பாருங்கள், இது 80 பாயிண்ட் துணி தான். கீழேலாம் எல்லா தையலுக்கும் துணி இருக்குது. நான் ஏன் தையல் அளவில் ஒரு மார்க்கும் தையலுக்கு மேலே காலிஞ்சு விட்டு ஒரு மார்க் பண்ணுறேன் அப்படின்னா, தையல் அளவில் வந்து நம்ம தைக்கையில் கரெக்டாக தையல் வந்துடும். தையலை விட்டு காலிஞ்சு வந்து விட்டு மார்க் பண்ணுறது வந்து அது உள்ளே நம்ம கை ஜாயின் பண்ணணும்னா உள்ளே இருக்கும்ல அது. இப்போ வந்து ஸ்கேல் வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா தையலுக்கு இந்த பக்கம் இருக்கிற மார்க் வந்து வெளியில் வர்ற நம்ம துணி உள்ளே போகிறது. இந்த மாதிரி கோடு போட்டு உங்களுக்கு ஈஸியாக எடுத்துக்கலாம். இல்லை இப்படி கோடு போட வேண்டாம்னா சென்டரில் வச்சு ஒரு மார்க் பண்ணி நீங்கள் ஈஸியாக கட் பண்ணலாம். இப்படியும் போட்டுக்கலாம். இப்படியும் போட்டு இதிலேருந்து கீழே ஒரு 1.5 இன்ச்சு இறக்கி 1.5 இன்ச்சு விட்டு நான் மார்க் பண்ணியிருக்கான்னு நான் வந்து மேலே கோட்டுக்கு இழுத்துட்டேன். ஏன்னா நான் இந்த மாதிரி அதிகமாக மார்க் பண்ண மாட்டேன், அதனால வந்து எனக்கே மாறி போச்சு. இப்போ கீழே 1.5 இன்ச்சு இறக்கி ஒரு லைன் போட்டுக்கலாம். ஏன்னா கீழேருந்து தான் நம்ம எடுக்க போகிறோம். இப்படி எடுத்துட்டு இதிலிருந்து வந்து வளைச்சி மேலே கொண்டுகிட்டு வந்துட்டு கீழே கொண்டுகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி வர்றதும் கரெக்டாக தான் வரும் இந்த மாதிரி எடுத்தாலும். ஏன்னா இது வந்து உங்களுக்கு கரெக்டாக வராது. அதனால என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் நான் இன்னும் அடுத்த வீடியோவிலாம் நான் போடுறேன் எந்த மாதிரி போடுறேன்னு பாருங்கள். அந்த மாதிரி போட்டு பார்த்துட்டு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ கீழே கைக்கு வந்து நான் கீழேயும் வந்து அதே மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா துணி ரெண்டாக போட்டிருக்கிறேன், ஏன்னா ரெண்டு கைக்கும் எடுத்துக்கலாம். இது நான் முதல்ல கையை கட் பண்ணிவிட்டு அப்புறம் மறுபடியும் பேக் துணி ஃப்ரண்ட் துணி எல்லாமே கட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அப்படி கட் பண்ணாமல் இது எல்லாமே மொத்தமாக நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கலாம். இது மொத்தமாக கைக்கு அப்போத்தே வந்து துணி வந்து கரெக்டாக இருக்குதான்னு தெரியும் நம்மளுக்கு, ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நம்ம கட் பண்ணுறையில் இதை மட்டும் கையை மட்டும் நாலாக மடித்து கட் பண்ணிக்கலாம். நான் எப்படி மடித்து கட் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ பேக் துணி வந்து அளவு எடுத்துக்கலாம்.
அளவு ப்ளவுஸ் வச்சே கரெக்டாக மடித்து நீங்கள் கரெக்டாக வச்சிங்கனாவே சரியாக இருக்கும். ஒவ்வொரு டைம் வந்து நம்ம டேப் வச்சுக்கிட்டு அளவு எடுத்துகிட்டு இருக்கானுங்கிறது இல்லை. நான் வந்து கீழே வந்து அளவாக கரெக்டாக விட்டுருவேன். ஏன்னா மெயின் துணி வந்து நான் மடிச்சுக்குவேன். இடுப்பு பக்கம் கீழே காலிஞ்சு தான் விட்டுருக்கேன். ஆம்கோல் பக்கம் ஆம்கோலுக்கு மேலே காலிஞ்சு விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் பக்கம் அப்படி தான். ஸோ தையலுக்கு அந்த பக்கத்தில் காலிஞ்சு விட்டு விட்டு மார்க் பண்ணிக்கலாம். நெக்குக்கும் அந்த மாதிரி தான். பாருங்கள், நான் நெக்குக்கு எவ்வளோ விட்டு மார்க் பண்ணியிருக்கேன்ட்டு. ஏன்னா நம்ம தச்சு வரையில் கரெக்டாக வரும். மேலே வந்து காலிஞ்சு விட்டுட்டேன். கீழே தையல் அமுத்திக்கிட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ கீழே வந்து இடுப்பு பக்கத்தில் வந்து நான் கிராஸாக போட்டிருக்கிறேன். அந்த கிராஸாக அந்த மாதிரி வராது. இப்போ பாருங்கள், ஆம்கோல் வந்து ஆம்கோல்லேருந்து கீழே மார்க் பண்ணிட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம புள்ளி வச்சுருக்கிற பாருங்கள், அதுதான் கரெக்டாக வரும். இப்போ இதில் வந்து நம்ம இடையில டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு தனியாக அரைஞ்சு விட்டுக்கணும். அரைஞ்சு விட்டோம்னா கால் இஞ்சில் தான் நம்ம பிடிப்போம். அரை அரை இன்ச்சு சரியாக போயிடும் பாப்பா. அதனால வந்து கிராஸாக மார்க் பண்ணாமல் நேருக்கு நேரே நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த அளவு துணி வந்து பிடிப்போம். ஏன்னா ரெண்டாக மடிச்சிருக்கிறனால. இப்போ சைடில் 3 தையலுக்கு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கலாம். அது 3 தையலுக்காக நான் வந்து எக்ஸ்ட்ரா துணி விடுறதுக்காக நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் எப்போவுமே இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா துணிக்கு ப்ளவுஸ் துணி கிராஸாக தானே இருக்குது, நம்ம கிராஸாக மார்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மார்க் பண்ணிட்டீங்கன்னா இடையில பின்னாடி அந்த டாட் பிடிக்கையில் உங்களுக்கு வந்து பாருங்கள், இப்போ இது கரெக்டாக இருக்குது. நம்ம இடுப்பு பக்கம் வந்து ஒரு டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, இந்த டாட் பிடிக்கிறதுக்கு இங்கே துணி தனியாக வேணும். அதுக்கடுத்து துணி எக்ஸ்ட்ரா துணி விடுறதுக்காக அது தனியாக ஒரு இன்ச்சுக்கு வேணும். அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்கு வரைஞ்சிக்கலாம், அழுத்தமாக வரைஞ்சிக்கலாம், அப்போ தான் தெரியும். இப்போ வந்து ஆம்கோல் எப்படி வரையலாம்னு பாருங்கள். இதுதான் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம தையல் அமுத்திட்டு ஒரு புள்ளி வச்சுருக்குறோம், அந்த புள்ளியிலிருந்து நம்ம வந்து மார்க் பண்ணையில் கரெக்டாக வரும், எந்த சுருக்குமே வராது. இந்த மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ தையலிருந்து வச்சுக்கிட்டேன், அப்படியே வளைச்சி தையல் வச்சு எடுத்துகிட்டு வரலாம். பாருங்கள், எடுத்துகிட்டு வரையில் கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி தையலை வச்சு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
கரெக்டாக இருக்குது. அந்த மாதிரியும் கூட வச்சு பார்த்துக்கலாம். இப்போது நீ வந்து இது நேர் கட்டிங் ப்ளவுஸு, கிராஸ் கட்டிங்காக இருந்தாலும் கிராஸாக போட்டுக்கலாம். இது நேர் வந்து நேர் கட்டிங் ப்ளவுஸ் இது. அதனால நம்ம நேராக தான் போடணும். நான் ப்ளவுஸ் துணி வந்து லைனிங் துணி வந்து நான் திருப்பிக்கிட்டேன். ஏன்னா எல்லாமே நம்ம மார்க் பண்ணிட்டு கட் பண்ணுறையில் ஈஸியாக இருக்கும். ஏன்னா துணி கரெக்டாக லைனிங் கரெக்டாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கு. இதே மெயின் ப்ளவுஸாக இருந்தாலும் இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் பட்டிக்கு வச்சுக்கலாம். பட்டிக்கு எவ்வளவு தேவைப்படுதுன்னு பார்த்துட்டு கீழே இழுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் ஏன் முன்னாடி கொஞ்சோண்டு விட்டு கட் பண்ணுறேன்னா, இது நம்ம வந்து தையல் வந்து அடிச்சிருப்போம், தச்சு மடித்து தைச்சிருப்போம். லெஃப்ட் சைடு வந்து எப்பவுமே வந்து நம்ம ஊக்கு கட்டுறதுனால அதை வந்து நம்ம மடிச்சு அடிச்சிருப்போம். ஒவ்வொருத்தரும் ரைட் சைடு மடித்து அடிப்பாங்க. நான் வந்து இதில் வந்து லெஃப்ட் சைடு தான் அடிச்சிருக்கேன். நம்ம அதிகமாக துணி தையலுக்கு எல்லாமுக்கு டாட் பிடிக்கணும், எல்லாமுக்கும் சேர்த்து விட்டுக்கலாம். கீழே அதில் வந்து 1/2 இன்ச்சுக்கு பக்கமாக கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஆம்கோல் மார்க் பண்ணியாச்சு. சைடில் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கலாம். ஏன்னா முன்னாடி டாட் பிடிப்போம்ல, அதனால துணி ரொம்ப கம்மியும். பாருங்கள், இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. கீழே கரெக்டாக இறக்கம் இருக்குதான்னு வச்சு பார்த்துக்குங்க. ஷோல்டர்லேருந்து கீழே, ஷோல்டருக்கு மேலே 1/4 இன்ச்சு விட்டுட்டேன். அதிலிருந்து கீழே வந்து வச்சு பார்த்துக்கிட்டாவே தெரியும் கீழே இறக்கம் கரெக்டாக இருக்குதான்னு. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றிக்கணும். ஏன்னா மேலே பாருங்கள் எவ்வளோ துணி இருக்குது, நம்ம மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து 2 துணி, இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது எவ்வளோ ஈஸியாக இருக்குது. ஏன்னா துணி இன்னும் எவ்வளோ துணி மிச்சம் இருக்குது. இந்த மாதிரி வந்து எல்லாமே ரெண்டாக மடித்து போட்டு மார்க் பண்ணணும்னாவே நம்மளுக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு துணி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சிடும். நம்ம தனித்தனியாக கட் பண்ணுறையில் வந்து உங்களுக்கு மார்க் பண்ணுறையில் வந்து என்ன ஆகும்னா துணி எவ்வளோ இருக்குதுன்னு தெரியாது. கடைசியில் பார்த்தா பத்தாம போயிடும். நம்ம ஃபஸ்ட்டு கையெடுப்போம், இல்லாட்டி பேக் துணி எடுப்போம். எல்லாம் எடுத்துகிட்டு பார்க்கையில் கைக்கு பத்தாது, இல்லாட்டி கிராஸ் பட்டிக்கு பத்தாது, அந்த மாதிரி வரும். இப்போ பாருங்கள், இதை நான் வச்சு காட்டுறேன் எவ்வளோ கரெக்டாக இருக்குது பாருங்க. தையல் அளவில், ஏன்னா அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நான் இது பண்ணினேன். இப்போ கரெக்டாக இருக்குது. கீழே நம்ம பட்டி தைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. நம்ம நெக் கட் பண்ணிவிட்டு வச்சு பார்க்கலாம்.
இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். எனக்கு கட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் புதுசாக தைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இப்போ கட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இந்த மாதிரி சொல்லி கொடுத்தீங்க, இந்த மாதிரி வீடியோ போட்டீங்க, எனக்கு இது கரெக்டாக வருது அப்படின்னு. இப்போ பாருங்கள், நாலாக மடிச்சுக்கிட்டேன் நான். கையை வந்து எப்பவும் போல் நாலாக மடிச்சுக்கிட்டேன் நான். ஏன்னா நம்ம எல்லாமே கட் பண்ணிட்டோம். பேக்கு ஃப்ரண்ட்டு எல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து கை கட் பண்ணிக்கலாம். இப்போ ஆம்கோல் குடஞ்சி வெட்டுறது 2 துணி மட்டும் எடுத்து கட் பண்ணிக்கலாம். தனியாக கை மட்டும் எப்படி ஆம்கோல் குடஞ்சி வெட்டுறதுன்னு தனியாக வீடியோ போட்டிருப்பேன், ஷார்ட் வீடியோவில், நீங்கள் அதில் பாருங்கள். பாருங்கள், பட்டிக்கு எவ்வளோ துணி இருக்குதுன்ட்டு. இதே போதும், இதே போதும். நாலாக மடிச்சுக்கலாம். பாருங்கள், இப்படி வச்சுட்டு மெயின் துணியில் நம்ம கட் பண்ணுவோம். அந்த துணி வைக்கையில் 3 துணி ஆயிக்கும். இப்போ பட்டிக்கு இது கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்படி வச்சு தைச்சிக்கலாம். என்ன மடிப்பு பகுதி கீழே இருக்குது இந்த மாதிரி. இப்போ வந்து எல்லாமே கட் பண்ணியாச்சு. பட்டி கட் பண்ணியாச்சு. கை, பேக்கு, ஃப்ரண்ட்டு எல்லா துணியும் வந்து நேர் கட்டிங் தான், எல்லாமே கட் பண்ணியாச்சு. எல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி மெயின் துணியில் வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் வச்சு காட்டுறேன். ஆம்கோல் பக்கம் வந்து பின்னாடி துணியை விட முன்னாடி துணி வந்து அரைஞ்சு வந்து அதிகமாக இருக்கணும். ஏன்னா நம்ம இந்த துணி வந்து அப்போ தான் வந்து ஆம்கோல் வந்து முன்னாடி இந்த துணி சுருக்கமே இல்லாமல் வரும். நான் தைச்சிட்டு வேணாலும் தைக்கியில் வேணாலும் காட்டுறேன். நீங்கள் எப்படி கரெக்டாக கீழே அரைஞ்சி இறங்கி வருதுன்னு பாருங்கள். எப்போவுமே வந்து அரைஞ்சி அதை இறக்கி வெட்டிக்கணும், கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குற.